Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தாவேக்காவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் இருக்கார் இல்லையா, அவருடைய அரசியல் சுற்றுப்பயணம் அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அரசியல் சுற்றுப்பயணம் அறிவிக்கப்பட்டது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, தமிழக அரசியலில் இல்லை தாவேக்காலேயே வந்துட்டு பல குழப்பங்களையும் பல சலசலப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் இருக்கார் இல்லையா, விஜய் வந்துட்டு பனையூருக்குள்ளேயே வந்துட்டு அரசியல் வேலைகள் அப்படின்றத பண்ணிக்கிட்டு இருக்காரு. பனையூருக்குள்ளேயே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது மெத்தட், ஒரு புது அரசியலை வந்து தமிழ்நாட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, பாஜக மாதிரியான கட்சிகளா இருந்தாலும் சரி தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக இருக்காங்க இல்லையா, என்னடா நீங்க வந்துட்டு எங்க தலைவனை வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்க, அதுக்கப்புறமா நான் வர்றேன் அப்படின்னு சொன்னா அனுமதி திறக்க தர்றதுக்கு மறுக்கிறீங்க, என்ன அங்கிள் பயந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரியான ஹேஷ்டேக்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ சொந்த தாவேக்குனா தவெகவினர் இருக்காரு இல்லையா, அவங்களே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு நம்ம என்னடா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கக்கூடிய அளவுக்கு நடிகர் விஜயனுடைய பிரச்சார சுற்றுப்பயணத்துக்கான அட்டவணை அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. இதுல என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பேசுனா சனிக்கிழமையில மட்டும்தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி செப்டம்பர் பதிமூணாம் தேதி தொடங்கக்கூடிய அவருடைய சுற்றுப்பயணம் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாசத்துல வந்துட்டு நிறைவடையுது, டிசம்பர் இருபதாம் தேதி. ஸோ இந்த ரெண்டரை மாச காலம் அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் வந்துட்டு சுற்றுப்பயணத்தை பண்ண போறாரு, முழு வீச்சுல பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸைட்மெண்ட்ல எகிரிக்கிட்டு இருந்த தாவேக்கனாருக்கு சாக்கு தர மாதிரி நான் ஒன்லி சாட்டர்டேஸ் மட்டும்தான் பேசுவேன், அதாவது வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது மெத்தடை அறிமுகப்படுத்தியிருக்காரு தலைவர் விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஊர்ல வேணாலும் பிரச்சார பயணம் வைங்க, எத்தனை ஊர்ல வேணாலும் வந்து பேசுறேன், ஒரே நாள்ல மூணு ஊர்ல பேசணுமா நாலு ஊர்ல பேசணுமா, அப்படியே டிராவல் பண்ணி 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 பேசுவேன், ஆனா சனிக்கிழமையில மட்டும்தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது. சொந்த கட்சிக்காரங்களை என்ன பண்ண போறோம், மக்கள்கிட்ட வந்துட்டு எப்படி வாக்குகளை வாங்க போறோம், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது எப்படி தலைமைக்கிட்ட எடுத்து சொல்றது அப்படின்ற மாதிரி பல குழப்பங்கள்ல நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ என்னதான் ஆச்சு விஜய்க்கு, எதனால இந்த சனிக்கிழமை சென்டிமெண்ட், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சொந்த கட்சியினரே இப்ப மனசுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத போட்டு குமுறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவருடைய பிரச்சார திட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செப்டம்பர் பதிமூணாம் தேதி தொடங்கும் போது ஒரே நாள்ல மூணு மாவட்டங்கள்ல பேசுறாரு. திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாவட்டங்கள்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் வந்துட்டு தவெக, திமுக, டிவிகே, டிஎம்கே எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளதான் போட்டி அப்படின்ற மாதிரி வந்துட்டு கத்தி கத்தி வந்துட்டு ஸ்டேஜ்லலாம் பேசினாலும் கூட திமுகவுடைய கோட்டைகள்னு சொல்லக்கூடிய மாவட்டங்கள்ல மூணு மாவட்டங்கள்ல ஒரே நாள்ல பேசுறது அப்படின்றது இருக்கு இல்லையா? அப்ப இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி எந்த கட்சியும் பண்ணது இல்லையாப்பா, என்னப்பா விஜய் எது பண்ணாலும் குத்தம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதுக்கு முன்னாடியும் பல கட்சிகள் இந்த மாதிரி வந்துட்டு மாவட்டங்கள்ல ரெண்டு மூணு மாவட்டங்கள்ல ஒரே நாள்ல பிரச்சாரங்கள் அப்படின்றதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா விஜய் மாதிரி சனிக்கிழமை மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் எந்த ஒரு தமிழக அரசியல் கட்சி இல்லை இந்திய அரசியல் கட்சி இல்லை உலக அரசியலே எடுத்துக்குவோமே, சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தலைவரும் சொன்னது கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மேடைகள்ல அரைக்கோல் விடக்கூடிய விஜய் இருக்கார் இல்லையா? இப்படி வந்துட்டு ஒரே நாள்ல மூணு மாவட்டங்கள்ல எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கேரவனுக்கு மேலே ஏறி நின்று ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு ஊர்ல வந்துட்டு பேசிட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு பேசிட்டு போகலாம். இதுதான் வந்துட்டு சாத்தியம். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா இருபதாம் தேதி நடக்கிறதுல நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, இருபத்தி அஞ்சாம் தேதி திருவள்ளூர், சென்னை, நாலாம் தேதி அஞ்சாம் தேதி பத்தாவது மாசத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்ப மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள் விதிவிலக்கா வந்துட்டு பிரச்சாரம் பண்றாப்புல. ஏன்னா அப்ப வந்துட்டு கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு அப்படின்னு சொல்லி நாலு மாவட்டங்கள்ல பேச வேண்டி இருக்கிறதுனால இந்த ஒட்டுமொத்த சுற்றுப்பயணத்திலே விஜய் அந்த அஞ்சு பத்து இருக்கு இல்லையா, அந்த தேதியில மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமையில பிரச்சாரம் அப்படின்றது பண்றாப்புல. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கள அரசியலுக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்றதான் தவெகவினர் இப்ப தயங்கி தயங்கி எப்படி போய் தலைமையிட்ட சொல்றதுன்னு சொல்லி யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆல்ரெடி கள அரசியல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அங்க திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய ஜாம்பவான் கட்சிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மூணாவதா ஒரு கட்சியை உள்ள வரவிடாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால அரசியல் அப்படின்றத வந்துட்டு திமுகவும் அதிமுகவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க விஜய் மேடைகள்ல பேசும்போதே அவங்க அசால்ட்டா சொன்ன விஷயம், மேடையில யார் வேணாலும் பேசலாம், கள அரசியல்னு ஒண்ணு இருக்கு, மேடையில யார் வேணாலும் பேசலாம், கள அரசியலுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ விஜய் களமிறங்க போறாரு களமிறங்க போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தாவேக்காவினரை உற்சாகப்படுத்திட்டு இப்ப விஜய் எப்படி கள அரசியல் பண்ண முடியும், அதுவும் சனிக்கிழமை சனிக்கிழமைகள்ல பேசுறாரு அப்படின்னா கேரவன்ல ஒவ்வொரு மணி நேரம் பேசிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்துட்டு பார்த்தோம்னா அவர் பேசிட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டரை மாசத்துல அவ்வளவுதான்ப்பா நான் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்திலேயும் சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாரு. பட் மக்கள் பிரச்சனையை எப்ப அவர் பேசுவாரு? இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா எதிர்கட்சி தலைவர், அதை தாண்டி முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு பக்கம் வந்துட்டு அரசியல் சுற்றுப்பயணம் அப்படின்றது பண்ணிட்டு தான் இருக்காரு. மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் நாலு நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒதுக்கீடு பண்ணியிருந்தாரு. மதுரை மாவட்டத்தை மட்டும் கவர் பண்றதுக்கு காலையில ஒரு தொகுதி, சாயந்தரம் ஒரு தொகுதி. அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள் ஆரம்பிச்சு தொழிலதிபர்கள் ஆரம்பிச்சு பலரையுமே சந்திச்சு மனுக்கள் வாங்குறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மதுரை மாவட்டத்தை கவர் பண்றதுக்கு ஒரு முன்னாள் முதலமைச்சர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் நாலு நாள் ஒதுக்கும் போது திருச்சி, அரியலூர் மாதிரியான பெரிய மாவட்டமா இருந்தாலும் சரி, அதை தாண்டி சேலம், மதுரை மாதிரியான பெரிய மாவட்டங்களுக்கா இருந்தாலும் சரி, முழுசா ஒரு நாள் கூட ஒதுக்காம விஜய் வந்துட்டு எப்படி சொல்றது, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லி வச்ச மாதிரி காலையில மதுரையில பேசுவான், பத்து மணிக்கு அண்ணன் மதுரையில, பதினோரு மணிக்கு அண்ணன் திருச்சியில அப்படின்ற மாதிரி வந்துட்டு மணிக்கு ஒரு மாவட்டத்துல பேசுறது அப்படின்றதெல்லாம் கள அரசியலுக்கு செட் ஆகாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அரசியல் விவரம் தெரிஞ்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை தாண்டி வந்துட்டு விஜய் பேசிட்டு போகணும் அப்படின்றது வந்துட்டு இன்னைய வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்றத விஜய் பேசல. மதுரை மாநாடு வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தவெக சொல்லிக்கிட்டாலும் கூட இன்னைய வரைக்கும் அரசியல் காலத்துல ரொம்ப பெரிய பிரச்சனைகளா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்களை விஜய் பேசல அப்படின்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் வந்துட்டு இந்த சுற்றுப்பயணத்திலேயாவது அந்தந்த ஊர்களில் என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத வந்துட்டு மெயினா பேசுவாரு. அதனால அந்த ஊர் மக்களுடைய ஆதரவு அப்படின்றத திரட்டுவாரு. அதனால விஜய்க்கு வந்துட்டு அரசியல் களத்துல ஒரு ரொம்ப பெரிய ஆதரவு அலை அடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கனவு கண்டுகிட்டு இருந்த தவெகவினர் இருக்காங்க இல்லையா, அவங்க கலை அவங்க தலையில இடி இறக்குன மாதிரி தலைவரே இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய சுற்றுப்பயணம் அப்படின்றது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை இறக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு கீழே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெகவினர் ஒரு சிலர் வந்துட்டு என்னதான் வந்துட்டு பேசினாலும் இல்லப்பா இவன் வந்துட்டு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிலாம் வந்துட்டு சொன்னாலும் உண்மையான நிலைமை என்ன அப்படின்றது உண்மையான தவெக மாவட்ட செயலாளர்ல ஆரம்பிச்சு முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் தான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி விஜய் அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தட பை பை.